கடவுள் வாழ்த்து. மூசிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமோஸ்துதே. என்றும் இளமையுடனும் முழு ஆரோக்கியத்துடனும் வாழ ரைட்வே ஹெல்த் நிறுவனத்தின் துணை உணவு வகைகளான அல்கா குளோ, அனிக்ளோ, நியூரோ, குளுக்கோசேஃப், பீட்டா சீல்டு, ஆர்கோ பிளஸ், ஒபேட்ரிக்ஸ், ஆராசைன் ஆகியவற்றை வாங்கி உபயோகப்படுத்துங்கள். மேலும் ரைட்வே குளோபல் மார்க்கெட்டிங் நிறுவனத்தின் தொழில் வாய்ப்பை பெற ரைட்வே ஹெல்த் நிறுவனத்தின் தயாரிப்புகளை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் விளக்கி கூறுங்கள். மேலும் விவரங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பாருங்கள். Thank you for வாட்சிங்.